அன்பின் வாழ்த்துக்கள். திடீர்னு பணக்காரனான தன்னோட நண்பனை பார்த்து கேட்டானா, எப்படிடா நீ மட்டும் திடீர்னு இவ்வளோ பெரிய பணக்காரனான அப்படின்னு. அதுக்கு நண்பன் சொன்னானா, நான் திருடுனே அப்படின்னு. ஓஹோ, இதான் காரணமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போய் திருடி போலீஸ்ல மாட்டி ஜெயிலுக்கு போயிட்டான். ஜெயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்த நண்பன் திரும்ப பழைய நண்பனை பார்த்து, நான் வந்து திருடுனேன், போலீஸ்ல மாட்டிக்கிட்டேன், நீ எப்படி மாட்டாம திருடுன அப்படின்னு கேட்டானா. அதுக்கு சொன்னானா, நீ யார்கிட்ட திருடுன அப்படின்னு கேட்டதுக்கு, நான் செல்வந்தர்கள் கிட்ட திருடுனேன் அப்படின்னு சொன்னானா. நான் திருடினது இயற்கை கிட்ட, சூரியன் கிட்ட, மழை கிட்ட, இதுகிட்ட இருந்து திருடி மண் வளத்தை எப்படி பேணி காப்பாத்துறதுன்னு பார்த்து அதை வளப்படுத்தி அதுல நான் செல்வந்தரானே அப்படின்னு சொன்னானா. இப்படி தாங்க நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் காதுல படும். ஆனா அதுல பின்னாடி எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு ஆராய்ஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறது தாங்க உண்மையான வெற்றி. என்ன நான் சொல்றது?